அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மூணாம் தேதி திருக்கார்த்திகை தீபம் வந்திருக்குங்க. அன்றைய தினம் வெற்றிலை தீபம் நம்ம எப்பவும் ஏத்துற மாதிரி ஏத்தாமல் அந்த வெற்றிலை தீபத்துல இந்த மூன்று பொருளை நம்ம சேர்த்து வச்சு ஏத்துனோம்னா தீராத பிரச்சனைகளும் தீரும். வெற்றிலை தீபத்தை இன்றைய நாள்ல இப்படி முருகப்பெருமானுக்கு ஏத்தி பாருங்க. உங்க ஏழு தலைமுறைக்கும் வற்றாத செல்வம் சேருகிற அளவுக்கு உங்களுக்கு செல்வம் சேர தொடங்கும். அது எப்படி ஏத்தணும், என்ன பொருள் சேர்க்கணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நமது சேனலை இப்பதான் முதல் முதலா பாக்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா பதிவுகளும் உங்க நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வரும். இப்ப பதிவுக்குள்ள போகலாம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிபவர்க்கு மேவ வாராதே வினை. முருகனோட திருநாமத்தை சொல்லி திருநீறு அணிந்தாலே நமக்கு வரக்கூடிய வினைகள் அனைத்தும் ஓடிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த வெற்றிலை தீபத்துல இந்த பொருட்களை சேர்த்து muruka என் கஷ்டத்தை போக்கு அப்படின்னு நாம சொன்னோம்னா நமக்கு எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டமானது விலகும். ஆனா நம்பிக்கையோடு எந்த பரிகாரத்தையும் நீங்க செய்யணும். நீங்க ஒரு முருக பக்தர்களாக இருந்தால் நமது கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணிட்டு பதிவை தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோ மத்தவங்களுக்கும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா, யூஸ் ஆகிற மாதிரி நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. டிசம்பர் மூணாம் தேதி திருக்கார்த்திகை தீபம். அன்றைய தினம் வந்து எந்த நேரம் தீபத்தை நம்ம ஏத்தணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. டிசம்பர் மூணாம் தேதி திருக்கார்த்திகை தீபம். அன்றைய தினம் வந்து எந்த நேரம் தீபத்தை நம்ம ஏத்தணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். கிருத்திகை நட்சத்திரம் வந்து சாயந்தரம் நாலு நாற்பத்தேழுக்கு பிறகுதான் ஆரம்பிக்குது. நாலாம் தேதி வரையிலும் இருக்கு. வியாழக்கிழமை நாலாம் தேதி ஈவினிங் மூணு மணி வரையிலும் வந்து கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. இப்ப நமக்கு புதன்கிழமை திருக்கார்த்திகை தீபம் வந்திருக்கு. அப்ப ஈவினிங் டைம்ல தான் நம்ம வந்து விளக்கேற்றுவோம். ராகு காலம் வந்து பன்னெண்டு டு ஒன்னு. அன்றைய தினம் யமகண்டம் காலையில ஏழு டு ஒன்பது. இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கு எந்த பரிகாரமும் செஞ்சாலும் இந்த ராகு காலத்துல யமகண்டத்துல இதெல்லாம் நீங்க செய்யாதீங்க. தீபத்துக்காக சிறப்பு விளக்குகள் நீங்க ஏற்றுவதை கூட கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பித்த பிறகு நீங்க செய்யுங்க. காலையில கார்த்திகை மாசம் முழுவதும் நம்ம எப்படி ஏற்றுவோமே அதே போல நீங்க இரண்டு தீபம் மூன்று தீபம் இது மாதிரி நீங்க ஏத்திக்கலாம். திருக்கார்த்திகை தீபத்துக்காக ஏற்றக்கூடிய விளக்கு சிறப்பு விளக்கு. இதெல்லாம் ஈவினிங் நீங்க வந்து ஏத்தினால் போதும். அன்றைய நாள்ல நேத்திரம் அப்படிங்கிறதும் இன்று முழுவதும் இரண்டு கண், ஜீவன் அப்படிங்கிறதும் இரண்டு இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இது ரொம்ப சிறப்பான நாள். இன்றைய நாள் முருகப்பெருமானுக்கும் சிவனுக்கும் மிக உகந்த நாள்.
அல்லவா? அதனால இந்த தீபத்தை நீங்க கட்டாயமாக மறக்காம ஏத்துங்க. கார்த்திகை மாசம் முழுவதுமே தீபங்களுக்குரிய மாதமாக இருந்தாலும் இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு நாள். தீபங்களுக்குரிய நாள். மூணு நாள் நம்ம தீபம் வந்து ஏத்துவோம். முதல் நாள் பரணி தீபம், அடுத்த நாள் நம்மளோட திருக்கார்த்திகை தீபம் ஏத்துவோம். அதுக்கு அடுத்தது பஞ்சராத்திர தீபம், அதாவது இது பெருமாளுக்காக ஏற்றக்கூடிய தீபம் அப்படின்னு நாம ஏத்துவோம். இந்த மூணு நாட்களிலுமே இந்த சிறப்பு வாய்ந்த பரிகார தீபங்களாக சொல்லப்படுகின்ற வெற்றிலை தீபம், அப்புறம் துவரம்பருப்புல தீபம், அரசமர இலையில தீபம், செம்பருத்தி இலை தீபம் அப்படின்னு இந்த தீபங்கள் எல்லாம் நீங்க ஏற்றணும்னு அவசியம் இல்லை. இதுல எது உங்களுக்கு முடியுதோ அதுல ஒரு தீபத்தை நீங்க ஏத்துனாவே போதும். ஆறு வெத்திலையை எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு அதுல மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதற்கு பிறகு அந்த வெத்திலை காம்புகளை தனியா எடுத்து வச்சிருங்க. நம்ம எப்பவும் வெத்திலை விளக்கு ஏத்துவோம் இல்லையா, அந்த போல அந்த காம்பை வந்து எடுத்துட்டு அதற்கு பிறகு அந்த எண்ணெயில போடுவோம்ல, அதே மாதிரிதான். ஆனா இது கூட சேர்க்க வேண்டிய பொருட்கள் ரொம்ப முக்கியம் அன்றைய நாள். ஏன்னா அன்றைய நாள் முருகப்பெருமானுக்குரிய ஒரு சிறப்பான நாள். அதுல நம்ம முருகப்பெருமானுக்காக இந்த மாதிரியான பொருட்களை சேர்த்து இந்த தீபத்தை ஏற்றுவதால நம்ம வேண்டுதல் கூடிய சீக்கிரம் பலிக்கும். இப்ப இதற்கு தேவைப்படுவது துவரம்பருப்பு. நம்ம துவரம்பருப்பு தீபம்னு ஏத்துவோம். இந்த துவரம்பருப்பு எதுக்காக நம்ம எடுத்துக்கிறோம்னா, துவரம்பருப்பு வந்து செவ்வாய் பகவானுக்கு உரியது. செவ்வாய்க்குரிய தானியம் தான் இந்த துவரம்பருப்பு. இந்த செவ்வாய் பகவானை அங்காகரன்னு சொல்லுவோம். இந்த அங்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிபதியே முருகப்பெருமான் தான். அதனால அன்றைய நாள் முருகப்பெருமானுக்குரிய நாள் அப்படிங்கிறதுனால இந்த துவரம்பருப்பு சிறிது இருந்தா கூட போதும். சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவு இருந்தாலும் போதும். இல்லைன்னா ரெண்டு மூணு துவரம்பருப்பு எடுத்துக்கினாலும் போதும். ஆனா துவரம்பருப்பு வேணும். அடுத்தது கல்லுப்பு. இந்த உப்பு தீபம்னு நம்ம ஏத்துவோம். அது வந்து மிக சிறப்பான ஒன்று. வீட்டுல வந்து மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த உப்பு தீபத்தை முறைப்படி நம்ம ஏத்துனோம்னா நிச்சயமா நம்ம வீட்டுல வந்து மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சு இருக்கும். அடுத்து இதுல நம்ம சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் இந்த பரிகாரத்திற்கு என்னன்னா பச்சரிசி. இந்த பச்சரிசி அப்படிங்கிறதும் மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பொருள். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நூத்தி எட்டு பொருள்களில இந்த பச்சரிசியும் ஒண்ணு. இந்த பச்சரிசி சிறிது எடுத்துக்கணும். துவரம்பருப்பு போலவே ரெண்டு மூணு இருந்தா போதும். ஆனா பச்சரிசி கண்டிப்பா வேணும். இந்த பச்சரிசி உப்பு வச்சு நம்ம த தனியா பரிகாரத்துக்குன்னு கடன் தீர பணம் சேர ஒரு தீபம் போடலாம்.
அதே இன்னொரு பதிவுல வந்து நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த தீபத்தை எந்த திசையில ஏத்தணும்னா கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ ஏற்ற வேண்டும். மேற்கு முகமா நம்ம வந்து ஏத்தக்கூடாது. இதை ஆண் பெண் யாரா இருந்தாலும் ஏத்தலாம், குழந்தைகளும் ஏத்தலாம். ஆனா மாதவிடாய் தீட்டு, பிறப்பு இறப்பு தீட்டு, எந்த தீட்டாக இருந்தாலும் தீட்டு நேரங்களில் செய்யக்கூடாது. தலை குளித்து விட்டு தான் நம்ம வந்து இதை செய்யணும். பெண்கள் வந்து விளக்கேத்தும் போது கையில வளையல் இல்லாமல் இந்த விளக்கை ஏத்த வேண்டாம். இந்த வெத்திலையை வந்து நல்லா வட்டமா இப்படி நல்லா அடுக்கி வச்சுட்டு நடுவுல வந்து சிறிது உப்பு, கல்லுப்பு முதல்ல வந்து வச்சுட்டு அதற்கு பிறகு பச்சரிசியை வையுங்க. அதற்கு பிறகு துவரம்பருப்பு வையுங்க. அதாவது சாஸ்திரத்திற்கு ஒரு ரெண்டு மூணு துவரம்பருப்பு, ஒரு கல்லுப்பு, ரெண்டு மூணு பச்சரிசி இருந்தாலும் கூட போதும். அதுல இந்த விளக்கை வையுங்க. இதுல வைக்கக்கூடிய விளக்கு உங்க வீட்டுல காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, குபேர விளக்கு இப்படி எது இருந்தாலும் வைக்கக்கூடாது. மண் அகல் விளக்கு மட்டும்தான் வந்து வைக்கணும். அதுவும் இன்றைய தினம் வந்து இந்த மண் அகல் விளக்கு தான் நம்ம பயன்படுத்தணும். இதுதான் பஞ்சபூத சக்திகளை உடையது. இப்ப இதுல வந்து நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ விடலாம். நெய் விட்டு ஏத்துவது மிகச் சிறப்பு. இதுல இருக்கக்கூடிய காம்பு பகுதியை நீங்க எடுத்து வச்சிருப்பீங்கல்ல, அதை வந்து அந்த எண்ணெயில போடணும். ஆனா எக்காரணம் கொண்டும் முதல்ல நெய் அல்லது எண்ணெயை ஊத்தி தீபம் ஏற்றிவிட்டு அதன் பிறகுதான் அந்த காம்பை போடணும். காம்பு பகுதியை போட்டுட்டு அதற்கு பிறகு நெய் விட்டு எண்ணெய் விட்டு ஏற்றக்கூடாது. இந்த விளக்கு ஏற்றி வைத்திருக்கும் போது நீங்க வைக்க வேண்டிய மலர் என்னன்னா, அதாவது செவ்வாய் பகவானுக்குரிய பூவுன்னு பார்த்தா முக்கியமானது செண்பகப்பூ, சிவப்பு அரளிப்பூ. இது கிடைக்கலைன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த பூ வேணாலும் வைக்கலாம். இது மாதிரி இந்த வெத்திலையில வச்சு நீங்க தீபத்தை ஏத்துங்க. இந்த தீபத்தை நம்ம ஏத்தி வச்சதுக்கு பிறகு இதுல இருந்து வரக்கூடிய ஒரு நறுமணமானது வீடு முழுவதும் பரவும். அதன் மூலம் நம்ம வீட்டுல வந்து ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் பரவும், நல்ல தெய்வ கடாட்சம் நிறைஞ்சு இருக்கும். நமக்கு என்ன வேண்டுதலோ இப்ப அந்த தீபத்தை பார்த்து, தீபத்தில் எரியக்கூடிய சுடரை பார்த்து முருகப்பெருமானை மனம் கண்முன் கொண்டு வந்து உங்களுடைய வேண்டுதலை கோரிக்கையை சொல்லுங்க. அதன் மூலம் நம்ம வீட்டுல வந்து ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் பரவும், நல்ல தெய்வ கடாட்சம் நிறைஞ்சு இருக்கும். நமக்கு என்ன வேண்டுதலோ இப்ப அந்த தீபத்தை பார்த்து, தீபத்தில் எரியக்கூடிய சுடரை பார்த்து முருகப்பெருமானை மன கண்முன் கொண்டு வந்து உங்களுடைய வேண்டுதலை கோரிக்கையை சொல்லுங்க. உங்க வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறும். இந்த தீபமானது குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது எரிந்திருக்க வேண்டும். அதற்கு பிறகு அடுத்த நாள் வந்து அதில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பு, பச்சரிசி, கல்லுப்பு இதெல்லாமே பறவைகளுக்கு நம்ம உணவாக போடலாம். இல்லாட்டி ஒரு கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இல்லைன்னா நீர்நிலைகளை வந்துட்டு கொண்டு போய் போட்டுடலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.